Ezekiel 38:9. பெருங்காற்றைப் போல் எழும்பி வருவாய், நீயும் உன்னுடைய எல்லா இராணுவங்களும் உன்னோடே கூட இருக்கும் திரளான ஜனங்களும் கார்மேகம் போல் தேசத்தை மூடுவார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், அந்நாளிலே பாழாய் கிடந்து திரும்ப குடியேற்றப்பட்ட தேவ ஜனத்துக்கு விரோதமாய் வருகிற மாகோகு கோகு கூட்டம் பெருங்காற்றை போல எழும்பி வரும், கார்மேகத்தை போல தேசத்தை மூடும். எதிர்ப்புகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, சோதனைகள் வரும்போது, சில நேரங்களில புயலை போல வருது, பெருங்காற்றை போல வருகிறது, மேகத்தை போல கரு கரு என்ற மேகத்தை போல வந்து அப்படியே மூடுகிறது. கொஞ்சம் அந்த காட்சியை கற்பனை பாடுங்க. ஒரு பெரிய புயல் காற்று வருகிறது, அப்படியே கரு மேகம் வந்து மூடுகிறது, சூரிய ஒளியே அப்படியே குறைந்து இருட்டாகி விடுகிறது. எப்படி இருக்கும்? ஒரு பயம் வரும். ஆனா அதற்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்கிறது. 19ஆம் வசனம், அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசம் எங்கும் உள்ள சகல நரஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும், செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையில விழுந்து போகும். இப்போ 22ஆம் வசனம், கொள்ளை நோயினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் நான் அவனோட வழக்காடி அவன் மேலும் அவன் இராணுவங்கள் மேலும் அவனோடு இருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் பெருங்கல் மழையையும் அக்னியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுவேன். சத்துரு எப்படி வர்றான்? வெள்ளம் மாதிரி வருகிறான், கார் மேகம் மாதிரி வந்து சத்துரு அப்படி மூடிக்கொள்றான். ஆனா கர்த்தர் அதற்கு என்ன தீர்வு கொடுக்கிறார்? ஒரு பெரிய அதிர்ச்சியை சத்துரு மேல ஒண்ணு அனுப்புறார். பர்வதங்கள் இடிந்து விழும்படி செய்கிறார், கொள்ளை நோயை அனுப்புகிறார், வெள்ளத்தை அனுப்புகிறார், பெரும் கல்மழையை அனுப்புகிறார், அக்னியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுகிறார். அவன் பாருங்க, பெருங்காற்று போலதான் வரான், கார்மேகம் போலதான் மூடுகிறான், போலதான். அது வந்து அப்படி எழுத்தின்படி பெருங்காற்று, எழுத்தின்படி கார்மேகம் போல மூடல் அல்ல. ஆனா கர்த்தர் அப்படி இல்லை. கர்த்தர் பூமியை அதிர்ச்சி அனுப்புறார், பர்வதங்கள் மலைகள் இடிந்து விழும்படி செய்கிறார், கொள்ளை நோயை அனுப்புறார், வெள்ளம் பெருங்கல்மழை அக்கினி கந்தகத்தை அனுப்புறார், வருஷிக்க பண்றார். அவர் ரெண்டே ரெண்டு மாதிரி தான் எதிர்ப்புகள், போராட்டங்கள், சோதனைகள் ரெண்டே ரெண்டு மாதிரி வருது, பெருங்காற்று மாதிரி, கார்மேகம் மாதிரி. ஆனா கர்த்தர் அதற்கென்று செய்கிற பிரதிக்கிரியை, கர்த்தர் அதற்கு கொடுக்கிற தீர்வு பூமி அதிர்ச்சி மாதிரி, மலை இடிந்து விழுகிற மாதிரி, கொள்ளை நோய் மாதிரி, வெள்ளம் மாதிரி, பெருங்கல்மழை மாதிரி, அக்கினி மாதிரி, கந்தகம் மாதிரி, 7 விஷயங்கள் மாதிரி ஆண்டவர் நமக்காக கிரியை செய்து ஒரு தீர்வை அதற்கு உண்டு பண்ணுகிறார். அதனால பயப்படக்கூடாது. வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் உனக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். பயப்படக்கூடாது. அப்படியே வந்து மூடிக்கொள்ளும். அப்படி பயமுறுத்துற மாதிரி வரும் சோதனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள். பிசாசின் காரியங்களா இருக்கலாம், மனிதனுடைய எதிர்ப்புகளா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டார். 7 காரியங்களை அவர் செய்கிறார். 2 காரியங்களை போலத்தான் போராட்டங்கள் வருகிறது. தீர்வுகள் 7 தீவிரமான காரியங்களை போல வருகிறது. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 3 மடங்கு எதிர்ப்புகளை விட, போராட்டங்களை விட, சோதனைகளை விட 3.5 மடங்கு அதிகமாக கர்த்தர் கிரியை செய்து கர்த்தர் அதற்கான ஒரு விடுதலையை, ஒரு தீர்வை, ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுகிறார். அதனால ஒரு அதிர்ச்சி. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில இருந்தாங்க. அவங்களை அநியாயமா குற்றஞ்சாட்டி அடிச்சு அவங்களுடைய உடைகளை எல்லாம் கிழித்து அவர்களை சிறையில அடைத்து கையும் காலையும் விலங்கிட்டு வைத்திருந்தார்கள். அவர்கள் ஜெபித்தார்கள், ஆண்டவரை துதித்து பாடினார்கள். பூமி அதிர்ச்சி வந்தது. பூமி அதிர்ச்சி வந்தது மட்டுமல்ல, கதவெல்லாம் திறந்தது. பூமி அதிர்ச்சி வந்தா கதவு இடிஞ்சு தானே விழும். கதவெல்லாம் திறந்தது. அதுவும் ஆண்டவருடைய ஒரு கிரியை தான். அப்புறம் எல்லா கைதிகளுடைய விலங்கும் அவிழ்ந்துடுச்சு. பவுலு சீலாவுடைய விலங்கு மட்டும் அவிழவில்லை, எல்லா கைதிகளுடைய கை விலங்கு கால் விலங்கெல்லாம் அவிழ்ந்து விட்டது. அது ஒரு கிரியை. அப்புறம் சிறைச்சாலைக்காரன் கையையும் காலையும் விலங்கிட்டு வைத்த சிறைச்சாலைக்காரன் அவன் தன்னையே தற்கொலை பண்ணிக்கொள்ள போறான். எவ்வளவு கிரியைகள் பாருங்க, ஒரே ராத்திரியில. அதுவும் ஒரே ராத்திரியில, 15 நாள் கழிச்சு இல்லை, 90 நாள் கழிச்சு இல்லை, ஒரே ராத்திரியில நடக்கிறத பார்க்கிறோம். 18ஆம் சங்கீதத்துல அப்படி நம்ம பார்க்கிறோம். தாவீதுக்கு ஆண்டவர் பதிலளிக்கிற, சவுலுக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்தபோது ஆண்டவர் ஒரு பூமி அதிர்ச்சியை உண்டாக்கி, ஒரு அக்கினியை இறக்கி, கல் மழையை இறக்கி, 18ஆம் சங்கீதத்துல ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. வந்துதான் தாவீதுக்கு ஒரு விடுதலையை அவர் கட்டளையிட்டார். ஒரு தீர்வை, முடிவை, விடிவை கட்டளையிட்டார். அதனால வெள்ளம் போல சத்துரு வந்தாலும், பிரச்சனைகள் மேகம் போல வந்து மூடினாலும், அதை விட பல மடங்கு அவர் தீவிரமாக வல்லமையாக வந்து கிரியை செய்வார். பயப்பட வேண்டாம். ஆமென்.